வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சேஃப்டி சீலர் பண்ணுவோம். நம்ம என்ன தான் சேஃப்டி சீலர் போட்டாலும் மூளை முடுக்கெல்லாம் அந்த சிமெண்ட்டு டஸ்ட்டு அதெல்லாம் இருக்கும். அது வந்து நம்ம சர்க்குலர் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். அது பாருங்கள் எப்படின்னு. இப்போ நம்ம பெரும்பாலும் வந்து சாதாரணமாக க்ளீனாக அந்த மூளை முடுக்கெல்லாம் சீவி தேய்க்கணும் அப்படின்னா லேட் ஆகும். இங்கே பாருங்கள், ட்ரில்லிங் மிஷினில் வந்து அந்த சர்க்குலர் ப்ரஷ்ஷை போட்டுட்டு அந்த கீத்தூள்லாம் நல்லா போகிற மாதிரி நான் அந்த மிஷின் வச்சு தேய்க்கிறேன் ட்ரில்லிங் மிஷினில். அப்படி தேய்க்கிறப்போ வேகமாக சுற்றுறப்போ அதில் இருக்கிற டஸ்ட்டு சிமெண்ட்டு எல்லாம் ஒரு 70-80% வந்துடும். இருந்தாலும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கும். அதை நம்ம கையில் தான் தேய்ச்சி எடுக்கணும். ஏன்னா மூளை முடுக்கெலாம் ரொம்ப டீப்பாக இந்த மிஷின் போகாது. நம்ம வந்து இந்த மிஷின் வச்சு தேய்க்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப மிச்சமாகும். எந்த அளவுக்குன்னா இந்த கத்திரி பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுது அப்படின்னா அரை மணி நேரம் கிட்டத்தட்ட நம்ம வந்து டைமிங் மிச்சமாகும். அரை மணி நேரன்றது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். 2 கத்திரி பூ இது மாதிரி தேய்க்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு 1 மணி நேரம் மிச்சமாகும். அந்த வேலையில் நம்ம எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த ஒர்க் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக முடிஞ்சிடும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒரு 70% அந்த சிமெண்ட்டு வெளியே வந்துருச்சு. மீதி வந்து இருக்கிற ஒரு 30% வந்து நம்ம வந்து உளியில் தான் நம்ம எடுக்கணும். இந்த மிஷின் நம்ம தேய்க்கிறப்போ வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அழுத்தக்கூடாது. சாஃப்டாக மேலே வச்சு தேய்ச்சாவே போதும், அந்த அழுக்கெலாம் வந்துடும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சா என்ன ஆகும்னா அப்படியே பள்ளம் பள்ளமாகும், மோடும் பள்ளமாகும், தடை தடையாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா உளியில் தான் சுரண்டுறோம். அந்த மூளை முடுக்கெல்லாம் போகாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம உளியை வச்சு நம்ம சுரண்டிக்கலாம். இந்த உளிலாம் எங்கே கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 5 அடி வால் வாங்கி நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம். பட்டையில் கொடுத்து அப்படி தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம்.